வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டார் சஜித். தேர்தல் சட்டமீறலா பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம். ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனுவில் கையொப்பமிட்டார் அநுர. குப்பை மேடு சரிந்து விழுந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழப்பு.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்குவதற்கான தீர்மானம் சம்பள நிர்ணய சபையில் இன்று திங்கட்கிழமை நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள தொழில் செயலகத்தில் காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை சுமார் நான்கு மணித்தியாலங்கள் இதற்கான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம், பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசாங்க தரப்பினரின் பங்களிப்புடன் தொழில் ஆணையாளரின் தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பெருந்தோட்ட மக்களை வலுவூட்டும் நோக்கில் பெருந்தோட்ட அரசியல் கட்சி தலைவர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று திங்கட்கிழமை புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டார். இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் எம் உதயகுமார் உள்ளிட்ட தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கையொப்பமிட்டனர். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது தேர்தல் சட்டமீறலாகும் என டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிப்போம் எனவும் தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. இன்றைய தினம் இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்படும் என எதிர்பார்ப்பதாக சம்பள நிர்ணய சபையில் அங்கத்துவம் வகிக்கும் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது தேர்தல் சட்டமீறலாகும் என டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக இன்று திங்கட்கிழமை முற்பகல் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அநுரகுமார திசாநாயக்க வேட்பாளர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டார். இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் நிகால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இன்று முதல் பத்தொன்பதாம் தேதி வரை கருப்பு எதிர்ப்பு வாரத்தை அறிவித்துள்ளதாக கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ள கிராம உத்தியோகத்தர்களுக்கான சேவை யாப்பில் தமது யோசனைகள் உள்ளடக்கப்படாமையே இதற்கு காரணம் என கூட்டமைப்பின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டின் அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் உள்ளடக்கும் வகையில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்று காலை முதல் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சிற்கு முன்பாக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்காக பத்து பில்லியன் ரூபாவை அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. அதிகரிக்கும் ஒரு வேட்பாளருக்காக மேலதிகமாக இருநூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர்கள் அதிகரித்தால் மேலதிக நிதி செலவாகலாம் என்றும், எனினும் இம்முறை தேர்தலுக்காக செலவு ஒன்பது தசம் ஏழு பில்லியன் ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தினால் பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதால் அது போதுமானதாக அமையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் செயலகத்தின் எழுநூறு உத்தியோகத்தர்களுடன் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக இம்முறை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அரசாங்க உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீசாரை மாத்திரம் ஈடுபடுத்த உள்ளதாக குறிப்பிட்ட அவர் அந்த வகையில் ஐம்பத்தி நான்காயிரம் போலீசாரை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தின் ஒத்துழைப்பு தேவைப்பட்டால் போலீஸ் மா அதிபர் அதற்கான தீர்மானத்தை மேற்கொள்வார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பாக ஊடகவியலாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் விசேட நிகழ்வு ஒன்று தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. அங்கு விளக்கம் அளிக்கும் போதே தேர்தல் ஆணையாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ராஜினாமா செய்ததை அடுத்து ஜனாதிபதியின் கீழ் நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு ஆகிய அமைச்சுகளை உள்ளடக்கிய விசேட வர்த்தமானி கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் நீதி அமைச்சராக அலி சப்ரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு வரும் கப்பல் போக்குவரத்து பதினாறாம் தேதி முதல் தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் போக்குவரத்து நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய மோசமான வானிலையால் கடந்த எட்டாம் தேதி நடைபெறவிருந்த வெள்ளோட்டம் இரண்டு நாட்கள் தாமதித்து நடத்தப்பட்டது. வெள்ளோட்டம் நிறைவடைந்துள்ளதால் பயணிகளுக்கான ஆசன முன்பதிவு விரைவில் ஆரம்பிக்கப்படும் என நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. சிவகங்கை கப்பலில் சாதாரண வகுப்பில் நூற்று முப்பத்தி மூன்று இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு நபருக்கு இந்திய ரூபாவில் ஐயாயிரம் ரூபாய் கட்டணமும் பிரீமியர் வகுப்பில் இருபத்தி ஏழு இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு நபருக்கு இந்திய ரூபாவில் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணமும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு நபர் அறுபது கிலோ வரை பொதி எடுத்துச் செல்லவும் ஐந்து கிலோ வரை கைப்பையில் எடுத்துச் செல்லவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. S A I L N D S R I dot C O M என்ற இணையதளத்தில் பயணிகள் ஆசன முன்பதிவு செய்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். உகண்டா தலைநகர் கம்பலாவில் குப்பை மேடு சரிந்து விழுந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக பெய்த கடுமழை காரணமாக இந்த குப்பை மேடு சரிந்துள்ளதாகவும் அதற்கு அருகில் உள்ள வீடுகள் புதைகுண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் இதில் சிக்குண்ட நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு இதுவரையில் பதினான்கு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவை ஆக்கிரமித்து உக்ரைன் படைகள் முப்பது கிலோமீட்டர் வரை முன்னேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து இது உக்ரைன் எடுத்த மிக வெற்றிகரமான நடவடிக்கை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி குர்ஸ்க் பிராந்தியத்தை உக்ரைன் படைகள் ஆக்கிரமித்துள்ளதுடன் இந்த தாக்குதல்களை எதிர்கொள்ளும் வகையில் தனது பொதுமக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதேவேளை உக்ரைன் நடத்தியிருக்கும் தாக்குதலுக்கு கடினமான பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய அதிகாரி கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனிய படைகளின் ஆக்கிரமிப்பு முயற்சியை ரஷ்ய துருப்புக்கள் தொடர்ந்து முறியடிக்கின்றன என்று ஒரு அறிக்கையில் கூறப்பட்டிருந்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. மேற்கிந்திய தீவுகள் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சமநிலையில் நிறைவடைந்தது. மேற்கிந்திய தீவுகளின் டிரினிடாட் விளையாட்டரங்கில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி நூற்று பதினேழு தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் டெம்பா பவுமா எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க பந்து வீச்சில் ஜோமல் வாரிக்கன் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்கள் முன்னிலையில் பெற்று இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி முப்பது ஓட்டங்களை பெற்று நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் முன்னிலையில் பெற்றிருந்தது. இதனையடுத்து ஐந்தாம் நாளில் தொடர்ந்து துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி இருபத்தி ஒன்பது ஓவர்கள் நிறைவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்ற நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. இதற்கமைய மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு இருநூற்று தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த நிலையில் இருநூற்று தொண்ணூற்றி எட்டு எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய மேற்கிந்திய தீவுகள் அணி ஐந்தாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்த போது போட்டி சமநிலையில் நிறைவடைந்தது. இரு அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கயானாவில் நடைபெறவுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை ஆறு இருபத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.